ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து பிளான்ட்ஸ் வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக வந்து வந்து போட்டு வந்து வளர்ந்தது தாங்க. ஆனால் வந்து இது வந்து மீனுக்கு வந்து பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ஸோ அது அளவுக்கு அதிகமானனால வந்து மீன் என்னாச்சுன்னே தெரியல, அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில். மீதி எல்லா ஃப்ரிட்ஜ் பாக்ஸும் வந்து கரெக்டாக வந்து இருக்குது. இந்த ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் மட்டும் நான் பிளான்ட்ஸ் வந்து நல்லா வளரட்டும்னு விட்டுருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாலேயே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துருச்சுங்க. ரொம்ப வளர்ந்துருச்சு. ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அது போக வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை டோட்டலாக வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இந்த பிளான்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து தனியாக வந்து எடுத்து போட்டுட்டு இதில் என்னென்ன மீன்கள் இப்போதைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறேன். அது போக இந்த ஓரங்கள் மட்டும்தான் ஃபுட்டு போடுவேன். சரி ஓகே, எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கங்க. அதை ஃபுல்லாக மறைச்சிருச்சிங்க. இத்தனைக்கு நான் ஒரு ரெண்டு மூணு பிளான்ட்ஸ் வந்து போட்டது தான். ஸோ இந்த வெயிலுக்கு வந்து இது நல்லா க்ரோத் ஆகும். ஸோ அதனால் செம்மையாக வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ஆயிடுச்சு. இது வந்து water lettuce சொல்லுவாங்க. இது வந்து வாட்டர் கேபேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மூலிகை தாவரம் தாங்க. ஸோ இது வந்து நல்லா வந்து வளர்ந்துருச்சு. இது வந்து நார்மலாக குளங்கள்லையே வந்து வளரதான் செய்யும், குளங்களையே அடைக்க வச்சிரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட க்ரோத் வந்து இருக்கும். இதில் வந்து இங்கனக்குள்ளே மட்டும்தான் ஃபுட்டு போடுவேன். இங்கே வந்து சாப்பிடும் மீன்கள். அது கீழே ஃபுல்லாக வேர்கள் தான் இருக்குது. அதில் டக்வீட்டோட இது வந்து வேர் வந்து அதிகமாக விடும். அதாவது எவ்வளவு லென்த்துனாலும் கீழே வந்து மண் வரைக்கும் வேரை வந்து விட்டுரும். அதுதான் இதோட ஸ்பெஷலு. இதில் வந்து பாருங்கள், டக்வீட்டை வந்து அதிகமாக வந்து வச்சுருக்கேன். டக்வீட் வந்து இப்போ தாங்க போட்டது, சல்லுன்னு வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. அது போக வந்து ஃபாக்ஸ் டெய்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து க்ரோத் ஆகிருக்கு. ஸோ இதனால் வந்து இந்த பிளான்ட்ஸ் வந்து போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இது வந்து இந்த மாதிரி நான் போட்டது தான். அவ்வளோ இது நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ பாருங்களேன், இதில் வந்து போட்டது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதே ஃபுல்லாக அடைச்சிருச்சு. அடைச்சிட்டு அதுக்கு மேலே மேலே பாருங்க எந்திரிச்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட வேர் வந்து பாருங்கங்க, வேர் பயங்கரமாக இருக்குது. சரி ஓகே, இதை வந்து இது பண்ணிடலாம். இது நீர் கெட்டு போகக்கூடாது. ஸோ அதனால் மீனுக்கு ரொம்ப நல்லது தான். தண்ணியில் அம்மோனியா லெவல் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறோங்க. இதில் வந்து தண்ணி ஒரு அளவுக்கு அதிகமாக ஆனோடனே ஹேர் ஆல்கேலும் ரொம்ப ஃபார்ம் ஆக ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். இல்லைன்னா மீனுக்கு வந்து நீந்துறதுக்கு இடம் இல்லாமல் போயிடும். சரி ஓகே, இதை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பிளான்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிளான்ட்ஸ்னால் நல்லா க்ரோத் ஆயிடுச்சுங்க. இது வந்து பாருங்களேன், வேர் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வேர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஸோ வேரே கடைசி வரைக்கும் விட்டுருது. அது போக சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி விட்டு அதோட இது வந்து சின்ன சின்னதாக வந்து பெருகிக்கிட்டே இருக்குங்க. சரி ஓகே, இதை தனித்தனியாக வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் கீழே போட போகிறதில்ல. இதை பிளான்ட்ஸ் எல்லாத்தையும் தனியாக இருந்து வச்சிடுறேன். வே பிளான்ட்ஸ் வேணும்னாலும் நம்ம இதில் ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து எவ்வளோ பெரிய பிளான்ட்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இவ்வளோ பெரிய பிளான்ட்ஸ் வந்து ஒரு முப்பது ரூபாய்க்கு தருவோங்க. சின்ன பிளான்ட்ஸை பத்து ரூபாலேருந்தே தருவோம். இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எடுத்து எடுத்து இதை தண்ணி ஊற்றி வைக்கணுங்க. அப்பா, இருக்கிறதுல இதாங்க பெருசு. பெருசாக இருக்குங்க. எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. அப்பா, மோஸ்ட்லி எல்லாத்தையும் எடுத்துடலாம், தேவையில்ல. எவ் ரொம்ப தான் இருக்குது. அளவுக்கு அதிகமாக வந்தாலும் மீனுக்கு ஆபத்து தாங்க. ஏன்னா அதுக்கு சுவாசிக்கிறதுக்கு மேலே வர முடியாமல் போயிடும். சரி ஓகே. அப்பா வேறு தான் பயங்கரமாக இதில் அல்டிமேட்டே வேறு தான். எப்படி விட்டு வச்சிருக்குன்னு பாருங்க. அப்பா அவ்வளோதான், எடுத்தாச்சுங்க. எல்லா பிளான்ட்ஸையும் வந்து நான் எடுத்துட்டேன். இதில் அதுக்கடுத்து பிளான்ட்ஸ் இல்லை, மேலே உள்ளதையும் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். சரி ஓகே. இந்த வாளி ஃபுல்லாக பிளான்ட்ஸுங்க. பா எவ்வளோ பிளான்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பாருங்களேன். இதுக்கு காரணம் வந்து இந்த தடவை நல்லா வெயில் அடித்தது, இதுக்கு நல்ல ஒரு இதாக வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பெரிய பெரிய இலைகளாக வந்து விட்டு சூப்பராக வளர்ந்துருக்குங்க. இதை வந்து நம்ம அப்படியே தண்ணி ஊற்றி ஒரு இடத்துல வந்து வச்சிடலாம். இதில் உள்ள மீன்களை வந்து பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் மிக்சர் கப்பியை வந்து கொஞ்சம் போல் போட்டு வச்சுருந்தது. அதுக்கடுத்து மோஸ்ட்லி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். அதுக்கடுத்து இதில் வந்து குட்டி போட்டு பெருகி இருக்குது. என்னாலே பார்க்க முடியுது. நான் எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக எடுத்தோன்னே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். வா, இதை வந்து ஃபுல்லாக எடுத்துக்கலாம். பேஸ்டலும் ஹெச்பி பேஸ்டல் வந்து நான் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் வந்து ஹெச்பி பேஸ்டலோட பேர் வந்து இதில் கிடக்கு. ஸோ அந்த குட்டிகள் வந்து எப்படியோ பேரண்ட்டோட இது வந்து போட்டு அதுக்கடுத்து வளர்ந்துருக்குங்க. சரி ஓகே. இதில் உள்ளதை சின்னது பெருசு எல்லாம் கலந்து மிக்சடாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ எடுத்த வரைக்குமே நிறையா தான் இருக்குது குட்டிங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்களேன் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ ஒரு பத்து பதினஞ்சுக்கு மேலே தான் வந்துருச்சு. இன்னும் எடுத்தால் நிறையா தான் இருக்கும். அங்கங்கே நிறையா தெரியுது கண்ணுக்கு. சரி ஓகே, எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து கொஞ்சம் மீன்களை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன், நிறைய மீன்கள் எடுக்கலை. இப்போ வந்து அந்த இதுக்கு பாருங்கள் தெரியும், கொய் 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 கொய்ன்னு குட்டிகள் வந்து அதிகமாக இருக்குங்க. நிறைய குட்டிகள் வந்து இருக்குது. ஆனால் வந்து நான் எடுத்துக்காததுக்கு ரீசன் என்னன்னு தெரியுமா? அதில் வந்து எடுக்கும் போதில் வந்து நார் வந்து இந்த இதோட வேர் வந்து இந்த மாதிரி மொத்த மொத்தமாக வருதுங்க. இந்த மாதிரி வேர் அதிகமாக இருக்குது. வேரோட சேர்ந்து குட்டிகளும் வந்து சேர்ந்தாப்புல வந்துடுதா. ஸோ அதனால் குட்டிகளை தனியாக எடுக்கிறதுக்குள்ளே கஷ்டமாக இருக்குது. அது போக அதுக்கு அடிபட்டுருமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து எடுக்கலை குட்டிகளை மட்டும். இப்போதைக்கு கொஞ்சம் பெரிய மீன்களை மட்டும் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாருங்கள், எல்லா வெரைட்டியும் கலந்து தான் இருக்குது. நான் கொஞ்சம் மீன்கள் போட்டது நல்லா வந்திருக்குங்க. எல்லாமே சின்ன சின்ன மீன்கள், அதாவது பெருசு வந்து போட்டு எடுத்துட்டேன். அதுக்கடுத்து குட்டி போட்டு அவ்வளோ பெருகி இருக்குது. இன்னும் குட்டியே வந்து ஒரு ஐம்பது அறுபது குட்டிக்கு மேலே தாங்க கிடக்கும். இதுலேயும் கொஞ்சம் குட்டிகள் வந்து சேர்த்து எடுத்திருந்தேன். இதில் மிக்சடு டைப் தான். இதில் வந்து பாருங்களேன், நான் இதுனா இந்த இதுனா வெரைட்டி எப்படி வந்துச்சுன்னே தெரில. பிளாட்டினம் டம்போயர் அவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் பிளாட்டினம் வந்து அதோட இதுவுமே பிளாட்டினம் கலரில் இருக்குது. அதோட டம்போயர் காது சூப்பராக இருக்குது. அது போக ஹெச்பி பேஸ்டல் இதெல்லாம் வந்து அதுவாக வந்திருக்குங்க. குட்டியிலேருந்து வந்து எப்படியோ இதில் மிக்ஸ் ஆகிருக்கு ஹெச்பி பேஸ்டல். ஏன்னா இதில் நான் இதை நான் அதை போடவே இல்லை. அது போக அதோட மேலு ஃபீமேலு எல்லாமே கலந்துருக்குங்க. ஸோ பரவாயில்ல. இதில் உள்ள மீன்கள் இதுவுமே வந்து ஒரு ஐம்பது மீன்கள் கிட்ட கிடக்குங்க. கண்டிப்பாக கூட தான் இருக்கும். குட்டிங்க நிறையா இருக்குது இதில். சரி ஓகே, இதை வந்து நான் க்ளீன் பண்ணுறது இப்போ க்ளீன் பண்ண போகிறதில்ல. ஒரு நாள் விட்டு தண்ணியை தெளிய வச்சு மேலே மீன்களை வந்து பார்த்து எடுத்து அதை வந்து நாளைக்கு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக அப்லோடு வந்து பண்ணுறேன். அது போக இதை க்ளீன் பண்ணிவிட்டு வேறு fishes ஏதாவது விடலாம்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கூடிய சீக்கிரம் வந்து விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து செம வேலை பார்த்து வச்சது இந்த பிளான்ட்டு தாங்க. ஒரு வாளி நிறையா எடுத்திருக்கு. சரி ஓகே, இதை தண்ணி ஊற்றி வேறு இதில் போட்டு வைக்கலாம். அது போக வந்து இங்கிட்டு வந்து ஃபைட்டர் உள்ளது. இது ஃபைட்டர்னால் எல்லாமே பேரண்ட் சைஸ் ஆகி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ வந்து சின்ன குட்டிகளை வந்து அடுத்து விட்டுருக்கேன். அதையும் வந்து உங்கள்கிட்ட அடுத்தடுத்து ஷேர் பண்ணுறேன் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் உள்ளது. சரி ஓகே, இதில் என்ன fishes வந்து போடலான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து எவ்வளோ மீன்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நிறைய மீன்களை எடுக்க முடியல. அதுக்கடுத்து வந்து எடுத்துடலாம். நாளைக்கு வந்து ஒரு நாள் தெளிய விட்டுட்டு அதுக்கடுத்து குட்டிகளெல்லாம் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். சரி ஓகே, அதுக்கடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு டோட்டலாக இது பண்ணிவிட்டு வேறு ஏதாவது fishes வந்து இதில் கண்டிப்பாக விடலாம். அதுக்கடுத்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஒவ்வொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அப்டேட் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுறேன். அது போக fishes ஏதாவது ப்ரீடை வந்து விடலாம் கண்டிப்பாக. இதில் வந்து நிறைய இது பிளட் வார்ம்ஸே நிறையா வந்து ஃபார்ம் ஆகிருக்குங்க. அங்கங்கே பிளட் வார்ம்ஸ் வந்து நிறையா இருக்குது. அது கீழே வந்து அது மண்ணுக்கடியில் அந்த இது மாதிரி இருந்தனால வந்து ஃபார்ம் ஆகிருக்காது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து ஐர மீன் அப்டேட்டும் கண்டிப்பாக கொடுக்குறேன். அது செம்மையாக வந்து ஏகப்பட்டதும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அது வந்து அந்த ஆல்கேல சாப்பிட்டுட்டே நல்லா கொழு கொழுன்னு கொழுத்து போயிருக்கு. அதையும் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சரி ஓகே, இன்றைக்கி வீடியோ இதுதான். நாளைக்கு வந்து இதை ஃப்ரிட்ஜ் பாக்ஸை க்ளீன் பண்ணி அதுக்கடுத்து வேறு ஏதாவது fishes வந்து புதுசாக விட்டு வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன் கண்டிப்பாக. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னென்ன fishes வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயே என்ன fishes வந்து விடலாம், ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணலாமான்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சார்க் அப்டேட் வந்து கேட்குறீங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.